இரண்டு தரப்புலையும் முதல்ல பரஸ்பர நம்பிக்கையே கிடையாது. உங்களுக்கு ஹமாஸ் மேல எந்த நம்பிக்கையும் இஸ்ரேலுக்கு கிடையாது. இஸ்ரேலியர்கள் மீது ஒரு நல்ல எண்ணம் என்பது வந்து ஹமாஸுக்கு கிடையவே கிடையாது. அதனால இது அந்த பிணை கைதிகள் பரிமாற்றம், அதுக்கப்புறம் தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தம், இது ரெண்டும் நடந்ததே ஒரு ஆச்சரியமான செய்தியாக தான் அந்த நேரத்தில் எல்லாரும் பார்த்தோம். அது கொஞ்ச நாள்லயே அந்த அந்த ஏற்பாடு வந்து முறிஞ்சு போச்சு. அதுக்கு ரெண்டு தரப்பும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் குறை சொன்னாங்க. போதுமான அளவு இவர்கள் பிணை கைதிகளை வந்து அனுப்பலை திருப்பி அப்படின்ட்டு இஸ்ரேல் சொல்லிச்சு. இஸ்ரேல் விதித்த என்ன சொல்றது நிபந்தனைகள் எல்லாமே வந்து ரொம்ப கடுமையான நிபந்தனைகள். அதுக்கப்புறம் எங்களுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை, இந்த போர் நிறுத்தம் என்பது வந்து தொடர்ந்து நீடிக்கும் என்பது இல்லை, இது வந்து ஒரு தற்காலிக ஸ்ட்ராட்டஜிக் மூவ் மாதிரி தான் இருக்கு இஸ்ரேல் பண்றது. இது நாங்கள் பிணை கைதிகள் எல்லாம் திருப்பி கொண்டு போய் சேர்த்த பிறகு எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது.